சி.வி.கே. சிவஞானம் ஐயா அவர்களையும் இந்த நிகழ்விலே வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய நீர்வளம் சார்ந்த செயற்பாடுகளிலே அவ்வாறு இங்கு இந்த நிகழ்விற்கு பெரும்
தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை உரைத்து.
விவசாயத்துக்கு தேவைப்படுகிறது. நாங்கள் தங்கு நிலையிலே இருந்து மீள வேண்டிய தேவைப்படுகிறது. ஆகவே ஒரு மாகாணம் சார்ந்த கொள்கை திட்டமிடல் வகுத்தல் ஏற்கனவே நிகழ்ந்திருக்கிறது. பல பொறியியலாளர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிய பலர், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, பலர் செய்திருக்கிறார்கள். அந்த அறிக்கைகள் செய்திருக்கிறார்கள். அந்த ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆலோசனைகள், அந்த முன்மொழிவுகள், அவர்களுடைய அறிவு சார்ந்த ஆய்வுகள், அறிவியல் சார்ந்த, தொழில்நுட்பம் சார்ந்த, பொறியியல் சார்ந்த ஆய்வுகள் இப்பொழுது மக்களுக்கு பலனளிக்க வேண்டிய வகையிலே மீள் உரு செய்யப்பட வேண்டிய தேவைதான் இந்த சங்கமம் என்று நான் நம்புகிறேன். இருப்ப எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து புதுப்பித்து ஒரு நல்ல ஒரு வடக்கு மாகாண சபையினுடைய ஒரு கொள்கை சார்ந்த ஒரு ஆவணத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்று நான் நம்புகிறேன். எங்களை பொறுத்தவரையில் இப்போ நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 12 மாகாண சபைக்காரர் இருக்கிறோம், முதலமைச்சரையும் என்னையும் அமைச்சரையும் உள்ளிட்டு. That's 1/3 of the council. அது 1/3 பங்கு உறுப்பினர்கள் இங்கே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு உங்களோட விஷயம் தெரியாது, நிறைய தெரிஞ்சு கொள்ளணும். We are politicians. எல்லாம் தெரியும் என்று கதைப்போம், ஒன்றும் தெரியாது. இது உண்மை. We politicians are applied field personnel. நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற துறை சார்ந்தவர்கள், நாங்கள் தான் அரசியல்வாதிகள். அது எங்களுக்கு தான் இருக்கு, எங்களுக்கு எனக்கு இல்லை. இது காலம் மாறும். அரசியல்வாதிகள் என்ற அந்த பகுதிக்கு அந்த பொறுப்பு, அந்த தகமை, அந்த கடமை இருக்கிறது.